திருமகள் தேடி வந்தாள் பகுதி அறுபத்தி ஆறு. விழுப்புரம் கோர்ட் மற்றும் சிறை பகுதி. காலையிலேயே சிவக்குமார் தனது மாமா சொக்கலிங்கத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார். சொக்கலிங்கம் சிவக்குமார் அழைப்பின் பேரில் வெளியே வருகிறார். வந்தவர் முதலில் சிவக்குமாருக்கு நன்றி தெரிவிக்கிறார். என்ன மாமா, எனக்கு நீங்கள் நன்றியெல்லாம் தெரிவிக்கிறீங்க, என்னுடைய கடமை இல்லையா அது? இல்லை தம்பி, நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளுங்க. என்ன முதல் எதிரியாக பார்க்குறது உங்கள் அம்மா பரிமளம், இரண்டாவது எதிரியாக பார்க்குறது உங்கள் மனைவி அந்த பொண்ணு ஆனந்தி. ஆனால் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, இப்போது இவங்க எல்லாரையும் தாண்டி என்னை எதிரியாக பார்க்குறது வேறு யாரும் இல்லை தம்பி, என் பொண்ணு நீலவேணி தான். இது வரைக்கும் என்னை வந்து பார்க்கவே இல்லையே தம்பி. நீங்கள் நாலு தடவை வந்துட்டு போயிட்டீங்க. எனக்கு நிறைய ஆறுதல் சொல்கிறீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இல்லை மாமா, போன தடவை அத்தை வந்துட்டு போனாங்களே. சொக்கலிங்க லேசாக வருத்தமான ஒரு புன்னகையை உதிர்த்தார். தம்பி, போன தடவை உங்கள் கூட அவள் வந்தா, நீங்கள் கவனிச்சிங்களா? ஹே, கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. நிர்மலா என்கிட்ட கடமைக்காக தான் ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசிட்டு போனான். ஆனால் உள் அன்போடு அவள் என்கிட்ட பேசின மாதிரி தெரியலையே தம்பி. என்ன மாமா, அவங்களுக்கும் வருத்தம் இருக்கு இல்லையா? பாதிக்கப்பட்ட என்னால் பாதிக்கப்பட்ட உன்னை விட அவங்களுக்கு வருத்தம் என்ன தம்பி இருக்க முடியும்? நான் சொல்கிறத கேட்குறதுக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், அது நீ மட்டும்தான். மாமா வருத்தப்படாதீங்க, நல்ல சிவத்துக்கிட்ட சொல்லி உங்களை வெளியே எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் இப்போ நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இல்லை வேண்டாம் சிவகுமார், நல்ல சிவம் மூலமாக நான் வெளியே வர்றதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போவே பெரிய விலை கொடுத்துட்டு தான் இங்கே உள்ளே இருக்கேன். என்னோடய வாழ்க்கையவே விலையாக நான் கொடுத்துட்டு இருக்கேன் தம்பி. இப்போ நீங்களும் உங்கள் குடும்பமும் பெரிய விலையை நல்ல சிவத்துக்காக கொடுக்க வேண்டி வரும். கொஞ்சம் அந்த ஆள்கிட்ட கவனமாக இருங்க. சொக்கலிங்கம் சொன்னதும் சிவகுமாருக்கு பலத்த அதிர்ச்சி ஏற்பட்டது. என்ன மாமா சொல்கிறீங்க, நல்ல சிவம் அப்போது சரியான ஆள் கிடையாதா? நல்ல சிவத்தை பற்றி எங்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலையே தம்பி நீங்கள். நல்ல சிவன் தோற்றத்தில் நல்லவர் மாதிரி நடிக்கிற ஒரு ஆள், உண்மையிலேயே நல்ல சிவன் நல்ல மனிதர் இல்லைங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத கணிப்பு. நல்ல சிவம் ஏதோ உங்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்கிறதா நம்புறீங்க. அதனால தான் நான் இது வரைக்கும் நல்ல சிவத்தை பற்றி எந்த தகவலையுமே உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கேன். நல்ல சிவம் ஒரு நேர்மையான ஆள் அப்படிங்கிற போர்வையில் மறைஞ்சிருக்கிற ஒரு மோசமான மனிதன். ஏன் நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நான் சிறைக்கு வந்திருக்கிறது கூட நீங்கள் நினச்சிட்டு இருக்க மாதிரி என்னை கடத்திக்கிட்டு போய் தனி பங்களாவில் தோட்டத்தில் வச்சு அந்த ரத்னவேல் இன்னைக்கு கோமா ஸ்டேஜில் கிடக்கிறாரே, அவர் மட்டும்தான் காரணம்னு நீங்கள் நினைக்காதீங்க.
அப்புறம் வேற என்ன காரணம் என்பது போல ஒரு கேள்வியை முகபாவனையிலேயே சிவக்குமார் சொக்கலிங்கத்தின் மீது வைத்தான். அப்பொழுது சொக்கலிங்கம் நிறைய தகவல்களை அடுக்கடுக்காக சொல்ல ஆரம்பித்தார். அது மிக முக்கியமான, மிகவும் தேர்ந்தெடுத்த என்பதை விட கடைந்தெடுத்த ஒரு பெரிய அளவிலான திட்டம் என்று கூறும் அளவிற்கு சொக்கலிங்கத்தின் தகவல்கள் சிவக்குமாரை அலை அலையாக கணை கணையாக வந்து அடைந்த வண்ணம் இருந்தன. எதையெல்லாம் நாம் மேலோட்டமாக தவறு என்று நினைக்கிறோமோ அது எல்லாம் ஆழ்ந்த அனுபவத்தில் தவறில்லை என்று நிரூபணமாகிறது ஒரு காலகட்டத்தில். எவையெல்லாம் சரி என்று நாம் நினைக்கிறோமோ அது ஆழ்ந்த அனுபவத்தில் தவறு என்று ஒரு காலகட்டத்தில் ஊர்ஜிதமாகிறது. அப்படியென்றால் நாம் இத்தனை காலம் போராடி கொண்டிருந்தது அப்பாவின் மறைவிற்காக அந்த குற்றவாளியை தேடி தேடி கண்டுபிடித்து தீர வேண்டும் என்று யோசித்தது, இது எல்லாமே சொக்கலிங்கம் நேரடியான காரணம் என்று பலர் கூற சிவக்குமார் காதார கேட்டிருக்கிறான். தலைவாசல் பெரியவர்கள் கூட அதைத்தான் ஆணித்தரமாக கூறினார்கள். ஆனால் அவர்கள் கண்ணையும் தப்ப விட்டது எத்தனையோ சம்பவங்கள் என்பதுதான் நிதர்சனமாக உண்மையாக இருந்திருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் நல்ல சிவம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் ராஜாங்கமும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ராஜாங்கம் கைது செய்யப்பட்டது நல்ல சிவத்தின் நிலம் சம்பந்தமான காரணத்திற்காக என்பது ஒரு மேலோட்டமான உண்மை மட்டுமே. ஆனால் நல்ல சிவம் இவைகளையெல்லாம் முன்னின்று ஏன் தலைமீது தூக்கி கொண்டு செல்ல வேண்டும்? இந்த கேள்விகளுக்கு விடை யார் சொல்வது? நிச்சயம் நல்ல சிவத்திடமிருந்து கிடைக்காது என்பதுதான் உண்மை. இப்பொழுது சொக்கலிங்கத்தை வெளியில் கொண்டு வருவதற்கு நல்ல சிவம் துணை வேண்டாம் என்று சொக்கலிங்கமே திட்டவட்டமாக கூறுகிறாரே, என்ன என்று புரியவில்லையே. இதைவிட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நல்ல சிவம்தான் சிவக்குமாரின் கனவு திட்டமான பள்ளிக்கூடம் கட்டுவதை முன்னின்று நடத்தி தருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். சொக்கலிங்கத்தை வெளியே கொண்டு வந்த சில நாட்களிலேயே அதை செய்து காட்டுவதாகவும் சொல்லியிருக்கிறார் சிவக்குமாரிடம். இது எல்லாம் எப்படி சாத்தியமாக நடக்கும்? சிவக்குமார் எண்ணங்கள் எங்கெங்கோ சென்று ஒரு கண நேரத்தில் மறைந்து மறுபடியும் எதிரே நின்றிருந்த அவனது மாமா சொக்கலிங்கத்தின் மீது விழுந்தது. சொக்கலிங்கம் புரிந்து கொண்டவராக சிரித்தார். அப்பொழுது ஒரு விஷயம் சொன்னார். சிவகுமார், கவலைப்பட வேண்டாம். உங்கள் அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேருடைய நல்ல குணத்துக்கு உனக்கு எப்பவுமே துன்பம் வராது. என்னால் துன்பம் வந்ததா அவங்க நினைக்கிறது தான் இதில் கஷ்டமே. நீ ஆணித்தரமாக நினைக்கிற ஒரு விஷயம் நான் நிரபராதி அப்படிங்கிற நம்பிக்கையை என் மேலே நீ வச்சிருக்கிறது தான். அது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு என் மனைவி கூட என்னை நம்பலை, அதுதான் உண்மை. நீ என்னை நம்புறேங்கிறது தவிர எனக்கு வேறு எந்த ஆறுதலும் இல்லையே சிவகுமார். இப்போவும் நான் சொல்கிறேன், நல்ல சிவத்து மூலமாக நான் வெளியில் வர்றதில் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அதுக்கு நான் பேசாமல் எத்தனை ஆண்டுகள் வேணாலும் இதே சிறையிலேயே இருந்துட்டு போயிடுறேனே.
நான் உனக்கு இன்னும் சில முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்ல போகிறேன், கொஞ்சம் கவனமாக கேளு. சொக்கலிங்கம் சொல்லத் தொடங்க சிவக்குமார் அவர் சொல்வதை கவனமாக மட்டுமல்ல மிக நம்பிக்கையுடன் கேட்க ஆரம்பிக்கிறான். அதில் நிறைய ஆச்சரியமும் இருக்கிறது. அதே நேரம் அதை இன்னொரு உருவமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த உருவம் அதை நல்ல சிவத்திற்கு உடனடியாக சொல்வதற்காக காத்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சொக்கலிங்கம் ஆரம்பத்திலிருந்து சில சில விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தார். அவர் முதலில் சொல்ல ஆரம்பித்தது, நீலவேணி ராஜாங்கத்தின் மகன் ஜீவனுக்கு ஏன் நான் மணமுடிக்க நினைத்தேன் என்று அவர் ஒரு காரணத்தை சொன்னார். அந்த காரணம் சிவக்குமாருக்கு சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த காரணம் வேறொன்றும் இல்லை, நல்ல சிவம் தன்னுடைய அக்கா சிவமாலை நிலத்தை ராஜாங்கத்துக்கு கொடுக்க முன்வந்த சூழலில் இந்த விஷயம் முதலில் தெரிந்த சொக்கலிங்கம்தான் என்பது அங்கே மறைந்திருக்கின்ற மிக முக்கியமான உண்மை. நல்ல சிவம் ஆரம்ப காலத்திலிருந்தே சொக்கலிங்கத்தின் வளர்ச்சியை பிடிக்காத ஒருவராக இருந்திருக்கிறார் என்பது இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையாக சொக்கலிங்கத்தின் வாயிலிருந்தே வந்தது. அதனுடைய பிற்பகுதி காரணமாகத்தான் சொக்கலிங்கம் நல்ல சிவத்தின் நிலத்தை வாங்க முற்பட்ட ராஜாங்கத்தின் மகன் ஜீவனுக்கு தன்னுடைய மகளை மணமுடிக்க ஏற்பாடு செய்தார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் இன்னொன்று இருக்கிறது. என்னவென்றால், ஜீவன் வெளிநாடுகளுக்கு சென்று அந்த நிலத்தை வாங்கும் சூழலிலேயே வேறொருவர் அது சம்பந்தமான விஷயத்தை சொக்கலிங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். உடனடியாக தன்னுடைய மகளை ஜீவனுக்கு திருமணம் முடித்து அந்த இடத்தில் ஒரு கடையை ஆரம்பித்து அதில் மாணிக்கம் இனிப்பு கடை போன்று ஒரு கடையை ஆரம்பித்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தது நல்ல சிவத்திற்காகத்தான் என்பது மறைந்திருக்கின்ற உண்மை. ஆனால் எந்த சூழலிலும் அது வெளியில் தெரியாதபடி பார்த்து கொண்டது சொக்கலிங்கத்தின் சாதுரியம். ஆனால் அதை தெரிந்து கொண்ட நல்ல சிவம் ஏதேதோ காரணங்களை சொல்லி தனது அக்கா சிவமாலையிடம் போராடி பழைய பகையை மீட்டு ராஜாங்கத்தின் மீது ஒரு வழக்கை தொடுத்து மெதுவாக அதிலிருந்து வெளியில் வந்து ராஜாங்கத்தினை முதலில் சமாதானம் செய்தது இதே நல்ல சிவம்தான். அதனால்தான் நல்ல சிவம் கோர்ட்டுக்கே சென்று அலைந்து கொண்டிருந்த ராஜாங்கத்தை அழகாக வெளியில் எடுத்தார். ஆனால் ராஜாங்கத்தை பொறுத்தவரை தனக்கு பெரிய விரோதியாக நல்ல சிவம் இருப்பதை நம்பினார். ஆனால் நல்ல சிவத்திற்கு ராஜாங்கம் எதிரி அல்ல, சொக்கலிங்கம்தான் எதிரி. ராஜாங்கம் அந்த நிலத்தை வாங்கியிருந்தால் அவரது மகன் ஜீவன் சொக்கலிங்கத்திற்கு ஒரு இனிப்பு கடையை அங்கே வைத்து கொடுத்திருந்தால் தான் சொக்கலிங்கத்திடம் தோற்றது போல் ஆகிவிடும் என்ற எண்ணத்தில்தான் நல்ல சிவம் மிகவும் பரபரப்பாக அப்பொழுது செயல்பட்டிருக்கிறார். அவர் நினைத்தது வீண் போகவில்லை. அடுத்தடுத்து தனது காய்களை நகர்த்த ஆரம்பித்தார். அதன் மூலம் முதலில் நகர்த்திய காய்தான் தன்னுடைய அக்காவை வீட்டுக்குள்ளே சேர்க்காமல் இருந்தவர் தன்னுடைய சுய லாபத்திற்காக தன்னுடைய பூர்வீக நிலம் என்றெல்லாம் சொல்லி அக்காவை தன்னுடன் இணைத்து கொண்டார். அக்கா குடும்பமும் இப்போது இவருடன் சேர்ந்து கொண்டது.
அடுத்தது சொக்கலிங்க மகன் நீலவேணி ஜீவனை திருமணம் புரியாமல் இருந்ததை அற்புதமாக காய் நகர்த்தி சாதுரியமாக அதை சாதித்து காட்டியவர்தான் இந்த நல்ல சிவம். இப்பொழுது ஜீவன் நீலவேணியை சுத்தமாக கை கழுவி விட்டான். அது மட்டுமல்லாமல் சொக்கலிங்கம் அழகாக சிறைக்கு செல்வதற்கும் காரணமாக இருந்தான். அதற்கு பின்னால் இருந்து நிறைய வேலைகளை செய்ததும் இதே நல்ல சிவம்தான். இராஜாங்கத்தின் மீது கவனம் திரும்பும் அளவிற்கு காய் நகர்த்தியதும் நல்ல சிவம்தான். சொக்கலிங்கம் ராஜாங்கம் இவர்கள் இருவரின் மீதும் கவனம் இருக்கும் அளவிற்கு சிவக்குமாரை செயல்படுத்தியதும் நல்ல சிவம்தான். வெகு நாட்கள் வரை ஊரிலேயே தங்கியிருந்த நிலம் சம்பந்தமான வேலைகளை செய்து கொண்டிருந்த மாணிக்கம் பெருமாளின் நண்பர் ரத்தனவேலுவை ஊரிலேயே சென்று பார்த்து அவரை மீண்டும் சொக்கலிங்கத்திற்கு எதிராக விசை திருப்பி விட்டதும் இதே நல்ல சிவம்தான். இத்தனை அடுக்கடுக்கான செயல்களை நல்ல சிவம் ஏன் புரிய வேண்டும்? அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம், வடலூர், கடலூர், விருத்தாசலம் போன்ற பகுதிகளில் மிக பெரிய அளவில் நெல், சோளம், கம்பு முதலிய தானியங்களை லாரியில் ஏற்றி அவற்றை மண்டிக்கு கொண்டு சென்று அதன் மூலம் வருமானத்தை ஈட்டும் ஒரு வேலை பார்த்து வந்தவர்தான் இந்த நல்ல சிவம். இந்த இடைத்தரகர் தொழில் அவருக்கு கை கொடுத்தது. நிலத்தரகர் தொழிலையும் அவ்வப்போது செய்து வந்தார். அந்த காலகட்டத்தில் மாணிக்கம் பெருமாள் மிகுந்த செல்வாக்கு படைத்தவராக இருந்தபொழுது ஓரிரு இடம் சம்பந்தமாக பெரியவரிடம் நல்ல சிவம் பேசுவது வழக்கம். அப்பொழுது சொக்கலிங்கமும் அதை கவனித்து கொண்டிருப்பார். நல்ல சிவம் மீது சொக்கலிங்கத்திற்கு அவ்வளவாக ஈடுபாடு கிடையாது. ஏனென்றால் சொக்கலிங்கத்தை பொறுத்தவரை நல்ல சிவம் என்பவர் பெரிய படிப்பறிவில்லாதவர். தான் அப்படியல்ல, கல்லூரி வரை சென்று கணக்கு வழக்குகள் பார்க்கும் அளவிற்கு தான் கல்வி பயின்றவர் என்பதுதான் சொக்கலிங்கத்தின் நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு சூழலில் நல்ல சிவம் மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடை மட்டுமல்லாமல் அதை சார்ந்த இரண்டு மூன்று கடைகள், போட்டோ ஸ்டுடியோக்கள், அந்த காலகட்டத்தில் தாலுகா ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் இவை அனைத்திலுமே நல்ல சிவத்தின் மூலமாக விற்கப்பட்டும் வாங்கப்பட்டும் வந்திருக்கின்றன என்பது ஒரு உண்மை. ஆனால் மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடை மற்றும் அதை சார்ந்த ஒன்றிரண்டு கடைகள் நல்ல சிவத்தின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அன்று படித்தவரான சொக்கலிங்கம் தனது மாமாவிடம் சொல்லி அதை நல்ல சிவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து சர்வசாதாரணமாக மீட்டு எடுத்திருந்திருக்கிறார். இது நல்ல சிவத்திற்கு பெருத்த அவமானமாக போய்விட்டது. அந்த காலகட்டத்தில் அவர் நேரடியாகவே வந்து சிவக்குமாரின் அப்பா மாணிக்கம் பெருமாளிடம் நம்பிக்கையுடன் நடந்து கொள்வதை பலமுறை சொக்கலிங்கத்திடம் சொல்லி உசுப்பேற்றி விட்டிருக்கிறார். இன்னொரு புறம் சொக்கலிங்கத்தை ஒன்றும் தெரியாதவர், படித்தவர், அவ்வளவுதான் அப்பட்டமாக அவரது மாமாவிடம் சொல்லி அவர் மீது மரியாதை இல்லாமல் செய்ததும் இதே நல்ல சிவம்தான். இதை தனது மாமாவிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் சொக்கலிங்கம் தடுமாறி இருக்கிறார். அதற்காக சம்பந்தமில்லாத சிவக்குமாரின் தந்தையாருக்கு நல்ல சிவம் மறைமுகமாக உதவி செய்தார் என்பதுதான் குறிப்பிடத்தக்க விஷயம். நல்ல சிவத்தின் செயல் திட்டம் பலித்து போனது.
மாணிக்கம் பெருமாள் தனது தங்கை மகன் சொக்கலிங்கத்தை அறவே வெறுத்தார். சிவக்குமாரின் அப்பாவின் மீது மரியாதை வைத்தார். சிவக்குமாரின் அப்பாவும் மரியாதைக்கு தக்கபடி நடந்து கொண்டதால் எல்லாம் சொக்கலிங்கத்திற்கு எதிராகவே அமைந்தது. இதை முன்னின்று செய்தது நல்ல சிவம்தான் என்பது அப்பட்டமாக சொக்கலிங்கத்திற்கு தெரிந்திருந்தாலும் கூட இதை வெளிப்படையாக ஒரு இடத்திலும் கூட நல்ல சிவம் முகம் காட்டவில்லை என்பதுதான் இங்கே மறுக்க முடியாத உண்மை. இதுவரையிலும் அவர் தனக்கு எதிரான அந்த செயல்களில் ஈடுபட்டு கொண்டே இருந்திருக்கிறார். ஆனால் அதை எல்லளவும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு தன்னுடைய செயல்திறனை திட்டமிட்டு செய்பவர்தான் இந்த நல்ல சிவம். இந்த அதிர்ச்சிகரமான உண்மைகளை அடுத்தடுத்து சொக்கலிங்கம் சொல்லிக்கொண்டே இருந்தார். சிவக்குமார் தலை சுற்றி தரையில் விழுந்தது போல் உணர்ந்தான். இவர் சொல்லி முடிக்கும் முன்பு அங்கிருந்த ஒரு உருவம் மெதுவாக நகர்ந்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி அறுபத்தி ஏழு.